இன்றைக்கி நம்ம புது பானையில் வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கரும்பு மஞ்சள் கொத்துலாம் வச்சு சாமி கும்பிட போகிறோம். இன்றைக்கி நம்ம கிராமத்து சைடில் மண்பானையில் பொங்கல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு மண்பானை எடுத்திருக்கோம். ஒவ்வொரு கிலோ அரிசி வேகிற மாதிரி மண்பானை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மண்பானையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் தடவி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கலாம். ஒன்று வந்து சக்கரை பொங்கலுக்கு, ஒன்று வந்து வெள்ளை பொங்கலுக்கு ரெண்டு மண்பானை எடுத்திருக்கோம். இப்போ கருங்கல்லையே அடுப்புலாம் சே கூட்டி அடியில் மண் மலன் சேர்த்து அது மேலே நம்ம பானையை வச்சுருக்கோம். இப்போ ஒவ்வொரு கிலோ அரிசியும் ஒவ்வொரு பாத்திரத்தில் சேர்த்து அதில் தண்ணி விட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். பாசி ப பருப்பு நான் எடுக்கல, பாசி பயிறு எடுத்து வறுத்து உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ அரிசிக்கு கால் கிலோ பாசி பயிறு உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரிசியை கழுவி ஒரு டைம் கழுவிட்டு அடுத்த டைம் தண்ணி ஊற்றி அதை நம்ம மண்பானையில் சேர்த்துக்கலாம். இது வந்து வெண்பொங்கலுக்கு தண்ணி வந்து நல்லா வழியே சேர்த்துக்கணும், அப்போ தான் நம்ம பொங்கி வரும். ஒரு டைம் அரிசியை நல்லா கழுவிட்டு அதை கீழே ஊற்றிட்டு அடுத்த டைமு நம்ம தண்ணி பிடிச்சி பானை வழியே நல்லா தண்ணி இந்த மாதிரி ஊற்றிக்கணும். இப்போ சர்க்கரை பொங்கலுக்கு ஒரு லிட்ரு பால் சேர்த்தி காய வச்சு நல்லா பொங்க விட்டு எடுத்து பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ அதே சர்க்கரை பொங்கலுக்கு பானையில் நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம ஊற வச்ச பாசி ப பயிரை உடச்சி ஊற வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து முக்கால் பானை தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா பாசி பயிறு வேக விடணும். ப பாசி பயிறு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ இது பானை பொங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணியை எடுத்து வச்சிடலாம். இதை பத்தலைன்னா நம்ம மறுபடியும் சேர்த்துக்கலாம். நம்ம பொங்கி வழியறதுக்காக தான் தண்ணி வழியே சேர்த்துறோம். இப்போ நம்ம ஊற வச்ச பச்சரிசியை சேர்த்துக்கலாம். முக்கால் பானை இருந்தால் போதும், அதுக்கு மேலே தண்ணி தேவைப்படாது. இப்போ இந்த பக்கம் சர்க்கரை பொங்கலுக்கு பருப்பு நல்லா வெந்து வந்துடுச்சு. அதுக்கும் நம்ம பச்சரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு பச்சரிசியை சேர்த்துக்கலாம் சர்க்கரை பொங்கலுக்கு.
அப்பப்போ கலந்து விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இது புது பானை இல்லையா, அதனால் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். கிராமத்து சைட்லலாம் இப்படி தான் கல் வச்சு கல் கூட்டி அடுப்பு இப்படி மண்பானையில் செய்வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பொங்கலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக. வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ சக்கரை பொங்கலும் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம அதுக்கு அரை லிட்ரு பால் சேர்த்துக்கிறோம். முன்ன பால் ஊற்றி நம்ம பொங்க விட்டோம் இல்லையா, ஒரு லிட்ரு பால் சேர்த்து பொங்க விட்டேன். இப்போ அரை லிட்ரு பால் மட்டும் பொங்கலுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வெண்பொங்கலும் நல்லா ரெடியாகி வந்துருச்சு. அரை லிட்ரு பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா சுவையாக இருக்கும். நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். இனிமேல் அதிகமாக அடுப்பு எரிக்க தேவையில்ல, கம்மியாக அடுப்பு எரிஞ்சாவே போதும். பாசி பயிரும் அ பச்சரிசியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ பச்சரிசி, கால் கிலோ பாசி பயிறு, ஒரு கிலோ வெல்லம். நீங்கள் இனிப்பு சுவை அதிகமாக வேணும்னா இன்னும் கால் கிலோ வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடணும். எல்லா பக்கமும் நல்லா பரவுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். வலிய பொங்க பானையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பால் சேர்த்து நல்லா வெல்லம் சேர்த்து அடுப்பில் வச்சு, விறகு அடுப்பில் வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அருமையாக சுவையாக இருக்கும். இப்போ நம்ம வெண்பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். எங்கள் அம்மாலாம் இந்த மாதிரி தான் பொங்கல் வைப்பாங்க. பால் ஊற்றி இதோட நம்ம தேங்காயும் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் ஒரு தேங்காய் துருவி சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு தேங்காய், அப்படி பெரிய தேங்காயாக இருந்தால் அரை மூடி சேர்த்துக்கலாம். வெண்பொங்கல் பாருங்கள், நல்லா குழைவாக வெந்து நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லா வந்திருக்கு. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்துறதுனால நல்லா இன்னும் சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இப்போ ஏலக்காய் பவுட்ரு, ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் சர்க்கரை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை சேர்த்திருக்கேன். முந்திரி திராட்சை நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நெய்யில் வறுத்து நெய்யோடு சேர்த்து அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வலியே வந்துருச்சு. ஒரு கிலோ பச்சரிசி, கால் கிலோ பாசிப்பயிறு உடச்சது வறுத்து உடச்சி சேர்த்துக்கணும். அரை லிட்ரு பால், ஒரு கிலோ வெல்லம். நீங்கள் உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி இனிப்புக்கு தகுந்த மாதிரி வெல்லத்தை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சர்க்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி விறக கல் கூட்டி விறகு அடுப்பில் வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். இப்போ நம்ம சூரியனுக்கு நன்றி சொல்கிற விதமாக வாழை இலையில் சர்க்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் வச்சு, வெண்பொங்கலுக்கு வந்து பழம் கொஞ்சம், வெல்லம், நெய் இதெல்லாம் சேர்க்கணும். ஒத்தப்படையில் வர மாதிரி இலை போட்டுக்கணும். சின்ன சின்ன இலையாக போட்டு நம்ம எல்லாருக்குமே கொடுக்கலாம். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க எல்லாருக்குமே ஆளுக்கு சாமி கும்பிட்டுட்டு ஆளுக்கு ஒவ்வொரு தழுகை கொடுத்துர்லாம். தேங்காய், பழம், பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கலாம். விளக்கும் ஏற்றி வச்சுக்கலாம். நான் அஞ்சு முக விளக்கு வச்சுருக்கேன், மண் விளக்கு. வெல்லம் கொஞ்சம், பழம் கொஞ்சம் வச்சு நெய் விடணும் வெண்பொங்கலில். இப்போ விளக்கு பொருத்திக்கலாம். மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சி வச்சுருக்கேன். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதில் நம்ம அருகம்புல்லையும் வச்சுக்கணும். இப்போ விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டுக்கலாம். சாமி கும்பிட்டு சூரியனையும் பார்த்து சாமி கும்பிட்டு ஊதுபத்தி கற்பூரம்லாம் காட்டி சாமி கும்பிட்டு நம்ம எல்லாருக்கும் தழுகையை கொடுத்துர்லாம். அதே மாதிரி மாட்டுக்கும் கொடுக்கலாம். நம்ம மாட்டு பொங்கல் அன்றைக்கும் இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி விறகடுப்பில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். யாரும் வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க, அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.